Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யார் மறந்தாலும் ஆண்டவராகிய இயேசு நம்மை ஒரு நாளும் மறவாதவராயிருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை லேவியராகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் கடைசி பகுதி, நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த உலகத்தினுடைய பாவத்தினால, தீமைகளினால, அசுத்தங்களினால நம்மை கறைப்படுத்தாதபடி நம்மை பாதுகாத்து கொள்ளுதல் தான் பரிசுத்தம். உலகத்தில் பரிசுத்தமாய் நாம் தனித்து வாழ்வது கடினமான ஒரு பாதையாய் இருக்கிறது என்று நினைத்த அந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிறார். நான் அவர்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர் என்று. ஒரு மனிதனால நம்மை பரிசுத்தப்படுத்த முடியாது. கர்த்தர் ஒருவரே நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தராய் இருக்கிறார். நாம் கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை கர்த்தரை பற்றி கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாய் இந்த உலகத்துல ஒரு கரைபடாத பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you all.